என்ன ரஞ்சனி, பேசணும்னு வர சொல்லிட்டு இப்படி அமைதியா நிக்கிறீங்க?
நான் உங்ககிட்ட என்ன பேச போறேன்னு உங்களுக்கே தெரியும்.
தெரியும் ரஞ்சனி, எங்க அம்மா கிட்ட நான் என்ன சொன்னேனோ அதே தான் நான் உங்ககிட்டயும் சொல்றேன். எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தா அது உங்க கூட தான்.
உங்களுக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு? இந்த எண்ணத்தோட தான் நீங்க என்கிட்ட பழகிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் அப்பவே உங்க கூட பழகுறத நிறுத்திருப்பேன்.
நான் அப்படி என்ன பண்ணிட்டேன் ரஞ்சனி? லவ் பண்றது தப்பா?
லவ் பண்றது தப்பு இல்ல கதிர், நீங்க என்ன லவ் பண்றது தான் தப்பு.
அதை முடிவு பண்ண வேண்டியது நீங்க இல்லை, நான் தான். என்ன நீங்க ஏத்துக்கலாமா வேணாமான்னு முடிவு பண்றதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. ஆனா என்ன லவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. நீங்க முறைச்சாலும் சரி, இல்லை அக்யூஸ்ட் அடிக்கிற மாதிரி அடிச்சாலும் சரி, நான் கல்யாணம் பண்ணா உங்களை தான் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா என் வாழ்க்கையில கல்யாணங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை.
அப்படியெல்லாம் விட முடியாது கதிர். என் மனசுல இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான எண்ணமே இல்ல. அது மட்டும் இல்லாம உங்க மேலயும் அந்த மாதிரி எந்த எண்ணமும் இல்ல. நான் உங்களை இது வரைக்கும் என்னோட ஃப்ரெண்டா, எனக்கும் அனுவுக்கும் ஒரு நல்ல வெல்விஷரா மட்டும்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்பவும் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீங்க என்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது ரஞ்சனி. ஆனா நான் உங்களை என்னோட வாழ்க்கையா நினைக்கிறேன். ஆரம்பத்துல உங்க மேல வெறும் லவ் மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா அனு உங்களுக்கு எப்படி மகளானான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்க மேல இருக்கிற மரியாதையும் அதிகமாகி உங்களை கல்யாணம் பண்ணணும்னு முடிவெடுக்க ஆரம்பிச்சேன். உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு ஹஸ்பண்டா மட்டும் இருக்கிறதுக்கு நான் அந்த முடிவு எடுக்கல. அனுவுக்கு ஒரு நல்ல அப்பாவா இருக்கணும்னு தான் நான் அந்த முடிவு எடுத்தேன். இப்ப திடீர்னு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொன்னா எப்படி ரஞ்சனி பண்ண முடியும்?
சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டீங்களா?